வணக்கம் sir, best low budget Bala Cars Bala பேசுகிற. நிறைய கஸ்டமர் ஃபோன் பண்ணி Hyundai Verna கேட்டிருந்தீங்க. டீசல் வண்டி நீங்கள் கேட்ட மாதிரியே பாருங்கள், சூப்பரான வண்டி வந்துக்குது. TN 03 B 1135 sedan டைப்பில் ஒரு சூப்பரான வண்டி சார். Hyundai Verna diesel 2008 9 register, FC live, insurance 1 year லைவில் இருக்கிற வண்டி, ஏசி ஒர்க்கிங்கோட வண்டி பாருங்கள். பாடி லைன் அவுட்லுக்கு தெளிவாக இருக்கும். ஏசி பவர் ஸ்டேரிங் 4 பவர் விண்டோ வந்துடும், ரிமோட் லாக்கோட. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 139 ஓடிக்குது. ஸ்க்ரீன் டச்சு ரிவர்ஸ் கேமராவோட சூப்பரான வண்டி. இன்டீரியர் அவுட்லுக் பாருங்கள், தெளிவாக இருக்கும். வண்டி வாட்டர் வாஷ் பண்ணி ஒரு ரப்பிங் பாலிஷ் பண்ணிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். உங்களுக்கே தெரியும், பாலா காசில் இருக்கிற பொருள் இருக்கிற மாதிரி வாங்கி தருவோம். இந்த வண்டி எடுத்துன்னு வந்து ஃபுல்லாக கிளியர் அடித்து பல பலன் கொடுக்கறதுலாம் கிடையாது. பல பலன் கொடுத்தா கூட 3 மாதத்துல மறுபடியும் தோல் உறிஞ்சி வண்டியை நாஸ்தி ஆகிடும். இருக்கிற பொருள் இருக்கிற மாதிரி வாங்கி தரோம். இப்போ சூப்பரான வண்டி. மைலேஜ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20 தாராளமாக கிடைக்கும். ஏசி அருமையாக இருக்குது இந்த வண்டியில். அதே மாதிரி இந்த வண்டி நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தான் கொடுப்போம். வர சொல்ல உங்கள் ஐடி ப்ரூஃபோட வந்துருங்க. சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. கஸ்டமர் ப்ரைஸு 1,75,000 ரூபாய் கேட்டுங்கிறாரு. ஃபிக்ஸடே கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வந்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். Hyundai Verna 2008 9 register, FC live, insurance லைவில் இருக்கிற வண்டி. ஏசி அருமையாக இருக்குது. ஸ்க்ரீன் டச்சு ரிவர்ஸ் கேமராவோட செடான் டைப்பு சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. கஸ்டமர் ப்ரைஸு 1.75, ஃபிக்ஸடே கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வந்தீங்கன்னா முடிஞ்ச பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். நம்ம லொக்கேஷன் ராணிப்பேட்டை மாவட்டம், சென்னை டு வேலூர் ஹைவேல ட்ரிபிள்எஸ் காலேஜ் அலங்கார் பேக்கரிக்கு சென்ட்ரா BEST LOW BUDGET BALA CARS உங்கள் ஆஃபீஸ்க்கு நீங்கள் வாங்க முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணலாம். நன்றி, வணக்கம்.